தூக்கத்திற்கு முக்கியமான ஹார்மோன் என்னன்னா மெலட்டோனின். இது இந்த பகுதியில் மெலட்டோனின் அப்படிங்கிறது ஒரு ஹார்மோன், ஒரு இயக்குநீர், பீனியல் சுரப்பியாலே வெளிவிடப்படுகின்ற ஒரு இயக்குநீர். அதற்கு பெரிதும் உதவி செய்வது இந்த செரோட்டோனின் என்ற இயக்குநீர், ப்ரீகர்சர் என்று சொல்லுவார்கள். அந்த மெலட்டோனினுடைய இயல்பு என்ன அப்படின்னா, மேலை நாடுகளில சேடுன்னு ஒரு டிசார்டர் சொல்லுவாங்க, SAD, seasonal disorder. அது வின்டர் சீசன்ல, மழை காலத்துல மப்பும் மந்தாரமாக இருக்கிற நிலையில தூக்கம் வரும், சீக்கிரம் இருட்டி போயிடும். அதைத்தான் சேடுன்னு சொல்லுவாங்க. பகல் நேரத்திலே இருட்டிவிடும், மாரி காலத்திலே, மழை காலத்திலே, பனிக்காலத்திலே இருட்டுன்னா கொஞ்சம் சோர்வா இருக்கும், தூக்கம் வரும், நிச்சயமா தூக்கம் வரும். அதான் சேடுன்னு பேரு. பகல் காலத்திலேயே உறங்க வேண்டும் என்ற உணர்வை ஊட்டுகின்ற அந்த நிலைக்கு SAD என்று பெயர், சீசனல் டிசார்டர். எப்படி அது அப்படின்னா, கண்கள் மூலமாக இருள் மூளையை தொடுகிறது. உடனே மூளை என்ன பண்ணும், ஓ இருட்டிடுச்சு போன்றிருக்கு அப்படின்னு இந்த மெலட்டோனினை சுரக்கச் செய்யும். கண் மூலமாக மூளை தவறாக புரிந்து கொள்கிறது. இது பகல்னு தெரியாது, இருட்டிச்சா ராத்திரி வந்துடுச்சு போன்றிருக்கு அப்படின்னு மெலட்டோனின் சுரக்கச் செய்யும். ஆகவே உறக்கம் வரும். ஆக உறக்கத்திற்கு மெலட்டோனின் சுரப்பு தேவை. மெலட்டோனின் மாத்திரை விற்கிறான். கை கால் நடுக்கத்திற்கு டோபாமைன், அதுவும் ஃபீல் குட் ஹார்மோன் தான். பார்க்கின்சன் டிசீஸ், அதுக்கு எல் டோபா அப்படின்னு ஒரு மாத்திரை விற்கிறான். தேவையில்லை. டோபாமைன் எந்த உணவுப் பொருளில் இருக்கிறதோ அதை சாப்பிட்டாலே உடல் நடுக்கம் போயிடும் பார்க்கின்சன் டிசீஸுக்கு. அதே போல இந்த செரோட்டோனின் உதவியாலே தூண்டப்பட்டு வளருகின்ற தூக்கத்தை உருவாக்குகின்ற மெலட்டோனின் தூக்கத்தை உருவாக்கும். இதுதான் தூக்கத்துக்கு அடிப்படை. சோ இப்போ மெலட்டோனினை ஊக்குவிக்கின்ற ஒலி அலை எது? அதுதான் ஆராய்ச்சி. இசையில ஒலி அலையுதான இசை, சுரங்கள், சரிகமபா அப்படின்னு சொல்லுகின்ற அந்த 7 சுரங்கள், அதனுடைய கட்டமைப்பு ஆரோகண அவரோகணம் என்று சொல்லப்படுகின்ற சுருதிகள் ஒவ்வொரு இசைக்கும் ஒரு வகையாக அமையும். அதுல தூக்கத்துக்கான இசை நீலாம்பரி. நீலாம்பரியுடைய சுருதிகள், சுரங்கள், ஆரோகண அவரோகணம் எந்த எந்த பாடல்களிலே அமைகிறதோ அந்த பாடல்கள் அத்துணையும் மெலட்டோனினை தூண்டும். தூக்கத்திற்கு தேவையான செரட்டோனின் மெலட்டோனினுடைய ப்ரீகர்சர், தூண்டுகோல் என்று சொன்னேன். இது பற்றி இன்னொரு கருத்தையும் நான் சொல்ல வேண்டும். வயிறு இருக்கிறதே, அதுக்கு செகண்ட் பிரெயின் என்று சொல்லுவார்கள், இரண்டாவது மூளை, கட்ஸ், GUT, cut. அந்த குடலிலே நலம் சரியில்லை என்றால், குடல் நலம் சரியில்லை என்றால் தூக்கம் வராது, ஆரோக்கியமும் கெட்டுப்படும். ஆகவே அந்த செகண்ட் பிரெயின் அப்படின்னு மனநிலை சரியில்லைன்னா உடல் நலம் கெடும், தூக்கமும் வராது. அதே போல வயிறு சரியில்லைனால கூட தூக்கம் வராது. ஆகவே செரட்டோனின் என்ற அந்த ஃபீல் குட் ஹார்மோன் 70-75 விழுக்காடு வயிற்றிலே தோன்றுகிறது. ஒரு 25 விழுக்காடு தான் பிரெயின்ல. ஆக வயிறு சரியில்லைன்னா உடல் நலம் கெடும். ஆகவே யாராக இருந்தாலும், எந்த பிணியாளராக இருந்தாலும், அலையை பிணியை அடையக்கூடிய நிலையிலே இருந்தாலும் வயிறை சரி பண்ணிக்கணும். ஆகவே அதுக்கு என்ன வழி அப்படின்னா ப்ரோபயோட்டிக்ஸ், குட் பாக்டீரியாஸ், அது வயிற்றில எப்போதுமே இருக்கணும். ஏன்னா வயிற்றிலே கோடிக்கணக்கான எண்ணிலடங்காத பிணிக்குரிய நுண்ணுயிரிகள் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் வெளியேற்றிவிட்டு நல்ல நுண்ணு உயிரிகளை, அதான் ப்ரோபயோட்டிக்ஸ் பேரு, அதை நிரப்புவோமேயானால் செரட்டோனின் மிகுதியாக இருக்கும். செரட்டோனின் மிகுதியாக இருக்குமேயானால் மெலட்டோனின் கூடுதலுக்கு வாய்ப்பு. அடுத்து இந்த உறக்கத்திற்கான இசையை பார்ப்போம், ராகத்தை பார்ப்போம். நீலாம்பரி என்ற ராகம்.